நம்ம சின்ன வயசுல கிரிக்கெட் விளையாடும் போது பாலை புதருக்குள்ள பக்கத்து வீட்டுக்குள்ள அடிச்சுட்டு அந்த பாலை தொலைச்சிருக்கோம். அப்படி இன்டர்நேஷனல் பிளேயர்ஸ் விளையாடும் போதுமே நடந்திருக்கு. அப்படி நடந்த 3 சுவாரஸ்யமான சம்பவங்களை இந்த வீடியோல பார்த்துருவோம். நம்பர் 1, ஆஸ்திரேலியா உள்ளூர் போட்டியான ஷெஃபீல்ட் ஷீல்டு மேட்ச்ல ஒரு பேட்ஸ்மேன் அடிச்ச பாலானது நேரா பிச்சுக்கு வெளியே இருக்கக்கூடிய புதற்குள்ளேயே போய் விழுந்துரும். அந்த பாலை உலக லெவல் ஸ்பின்னரான நேத்தன் லயன் தேடி போயிருந்திருப்பாரு. பேக்கெட்டுக்குள்ள கை விட்டுட்டு புதற்குள்ள அவர் பாலை தேடிட்டு இருந்திருப்பாரு. அவர் தேடி போனது என்னவோ சிவப்பு பால், ஆனா அவருக்கு ஃபர்ஸ்ட் கிடைச்சது என்னவோ வெள்ளை பால். இந்த மாதிரி நமக்கும் நிறைய நடந்திருக்கும் இல்லையா? அதே மாதிரி பாலை தேடிக்கிட்டே இருந்திருப்பாரு. தேடும்போது மற்ற பிளேயர்ஸ் வந்து தேடி இருப்பாங்க, கிரவுண்ட் ஸ்டாஃப்ஸ் வந்து தேடி இருப்பாங்க. இந்த மாதிரி சில நிமிடங்கள் தேடிய பிறகு அந்த பாலானது லக்கிலி கிடைச்சிருக்கும். இந்த மாதிரியான சம்பவம் உங்களுக்கும் நடந்திருக்கும். அதை பத்தி கமெண்ட்ல மறக்காம சொல்லிட்டு போங்க. நம்பர் 2, இங்க ஏன் பெல் ஒரு பவுண்டரி அடிக்க அங்க ஃபீல்டர் நின்னுட்டு இருந்த ஃபீல்டருடைய காலில் பட்டு அது மழைநீர் கவருக்காக வைக்கப்பட்டிருந்த ஒரு பைப்புக்குள்ள போய் சொருகி இருக்கும். அந்த பைப்புக்கு உள்ளேயே அது போய் நல்லா சிக்கி இருக்கும். இதனால பாகிஸ்தான் பிளேயரான தினேஷ் கனேரியா அந்த பைப் எடுத்து பைப்புக்குள்ள இருக்கக்கூடிய பாலை எடுக்க முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பாரு. அந்த பைப்பை கசக்கி பிழிஞ்சு பாலை எடுக்க ட்ரை பண்ணியிருந்திருப்பாரு. கிட்டத்தட்ட 5 நிமிஷம் ட்ரை பண்ணியிருந்திருப்பாரு. அதுக்கப்புறம் தான் அந்த பைப்ல இருந்து பால் வெளியவே வந்திருக்கும். நம்பர் 3, 2019 கிங்ஸ்லேண்ட் பஞ்சாப் RCB மேட்ச்ல ராஜ்புத் ஓவர போடுறதுக்காக வந்து பாலை கேட்டிருந்திருப்பாரு. ஆனா திடீர்னு பால் கிரவுண்ட்ல இருந்து காணாம போயிருக்கும். இவ்வளவு பெரிய கிரவுண்ட்ல இம்புட்டு காண்ட பால் எப்படிடா தொலைந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிச்சுட்டு இருந்திருப்பாங்க. அஸ்வின் எங்க சார் பால் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி பாப்பாரு, கதறி பாப்பாரு. ஆனா அந்த பால் எங்க இருக்குன்னு யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. இதை பார்த்தா எப்படி இல்ல என்னடா சின்ன குழந்தைங்க மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருந்திருப்பாரு. அதுக்கப்புறம் ஒரு புது பாலை கொண்டு வந்து பாலை போட வச்சிருப்பாங்க. சரி பால் எங்கடா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு டிவி ரிப்ளேல பார்க்கும்போது முன்னாடி ஓவர்ல பவுலர் அம்பியர் ப்ரூஸ் ஆக்சன் ஃபார்ட் கிட்ட அந்த பாலை கொடுத்திருக்காரு. ப்ரூஸ் அந்த பாலை சம்சுதீன் கிட்ட கொடுத்திருக்காரு. சம்சுதீன் அந்த பாலை பாக்கெட் குள்ள வச்சிருந்திருக்காரு. ஆனா அதுக்கப்புறம் பவுலர் வந்து பாலை கேட்கவும் அது தன்னுடைய பாக்கெட்ல இருந்ததையே மறந்து போய் எங்க போச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இருந்திருக்காரு. அதை பார்த்தா ஒட்டுமொத்த ஸ்டேடியமே விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருந்தாங்க சம்சுதீனை பார்த்து.